காவியம் பாடவா காதலே. வாங்க சித்தி.
சரோஜா, என்னமாச்சு? வாடகைக்கு வீடு பார்த்து இருக்கான்னு சொன்னாவ, இங்க வந்து பார்த்தா தெருவுல இருக்கா. உனக்கு வாடகைக்கு கூட வீடு கிடைக்கலையோ? தெருவுல தான் தங்கி இருக்கியோ? ஆமா, அந்த குழந்தை எந்த தெருவுல தங்கி இருக்கா? ஒரு நேரத்துக்கு நீ இவ்வளவு இட்லி அவிச்சு திம்பா? ரொம்ப ஓவராலா இருக்கு. இப்படி தின்னா வருமானம் எப்படி பத்தும்? திங்கிறதுக்கே பத்தாதே. அதனால தான் வாடகை கொடுக்க முடியாம இப்படி தெருவுல உட்கார்ந்திருக்கியோ?
இங்க பாருங்க சித்தி, உங்க பேச்சு சரியில்லை. தெருவுல இருக்கா அப்படி இப்படி எல்லாம் பேசாதுங்க. நான் ஒன்றும் தெருவுல எல்லாம் இல்ல.
அப்போ இதுக்கு பேர் என்னம்மா? தெருவு இல்லாம மாளிகையா?
இந்த இட்லி ஒன்றும் நான் திங்கக்க விற்கல. இது வியாபாரம் பண்ணக்காக அவிச்சு வச்சிருக்கேன். நான் இட்லி கடை போட்டிருக்கேன், பார்த்தா தெரியல?
ஓஹோ, அப்படியா? இட்லி கடை போட்டிருக்கியம்மா? ஆமா, நீ ஹோட்டல் தானே வச்சிருந்த? எதுக்குடா செல்லம் இப்படி இட்லி கடை போட்டிருக்கா? ஹோட்டல் அப்படியே ஊத்தி மூடியாச்சு.
இங்க பாருங்க சித்தி, உங்க பேச்சு ஒண்ணுமே சரியில்லை. ரொம்ப மட்டமா கேவலமா பேசிட்டு இருக்கிய. ஹோட்டல் கடையை என்னால ஒத்தையில நடத்த முடியாதுங்கனால தான் இங்க கடை போட்டிருக்கேன். இங்க நான் என் பிள்ளையும் பார்த்துக்கிடுவேன், கடையும் பார்த்துக்கிடுவேன். இது வேற யார் வீடல்ல, குழந்தை வீடு தான். இங்க தான் என் குழந்தைய படுக்க வச்சிருக்கேன். அவ பார்த்துக்கிட்டு இருக்கா, நான் வெளியே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? இதுதான் குழந்தையோட வீடோ? ஆமா, எப்ப இந்த வீட்டை வாங்கினா? பல லட்சங்கள் கொடுத்து வாங்கியிருப்பா போல தெரியுதே.
ரொம்ப கிண்டல் பண்ணாதுங்க, வாடகைக்கு தான் இருக்கா.
நான் ஏன்டா கிண்டல் பண்ண போறேன்? நீங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்றத பாக்குறது எனக்கு சந்தோஷமே. ரெண்டு பேரும் எப்படி இருக்கேன்னு பாக்குறதுக்காக தான்டா வந்தேன். அதான் நீ இட்லி கடை போட்டிருந்த உடனே எனக்கு மனசு கஷ்டமாயிருச்சு, அதான் வந்து கேட்டேன்.
நீங்க மனசு கஷ்டத்திலே வந்து கேட்டியே, நக்கலாவும் கிண்டலாவும் கேட்டுக்கிட்டு இருக்கியே.
இல்லம்மா, என் பேச்சு தான் அப்படி உனக்கு தெரியும். உள் மனசுல உன் மேலையும் அந்த குழந்தை மேலையும் எனக்கு பாசம் எவ்வளவு இருக்கு தெரியுமா? அந்த குழந்தை சொன்னான்னு நான் எவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன் தெரியுமா? நீ வேணா குழந்தைகிட்ட கேட்டு பாரு. முதல்ல அவளை கொஞ்சம் கூப்பிடு, அவ முகத்தை பார்க்கணும்.
ஏன் இன்னைக்கே பார்த்தாதான் பார்த்த முடியும்? இதோட இந்த ஊரை விட்டு பேவியல என்ன வர மாட்டீங்களோ?
அப்படி இல்லம்மா, உன்னைய பார்த்தாச்சு, அவளை இன்னும் பார்க்கலல்ல. மாசமா இருக்க பிள்ளை எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு பார்க்கலாமேன்னு தான் கேட்டேன். எங்க கூப்பிடு.
நான் இப்ப அவளை கூட முடியாது, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
அப்படியா? சரி சரி, நானே கூப்பிட்டுக்கிறேன். குழந்தை, குழந்தை செல்லம், குழந்தை, சித்தி வந்திருக்கேன்டா, வெளியே வா. குழந்தை, உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன், வெளியே வாமா.
நீங்களா?
குழந்தை செல்லம், நான் தான்டா. நல்லா இருக்கியா? வயித்துக்குள்ள இருக்க பிள்ளை என்ன சொல்லுது?
என்ன சொல்லும்? உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொல்லும். ஆமா, நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? காலையில கஞ்சி இல்லையோ, இட்லி சாப்பிடலான்னு வந்தீங்களோ?
உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். தெருவுல இருக்கிறீங்களா இல்ல வீட்ல இருக்கிறீங்களா, சாப்பாட்டுக்கு வழி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
இல்லனா தந்து உதவி செஞ்சிருவீங்களோ?
ஆமா, உதவி செய்யலான்னு தான் கேட்க வந்தேன். ஆனா இப்ப பார்க்கும்போதே தெரியுது ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கியே. அதுலயும் உனக்கு வாய் கொழுப்பு கொஞ்சம் கூட குறையல. நீ ரொம்ப நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கா.
ஏன் சித்தி நல்லா இருக்கிறது பொறாமையா இருக்கோ?
நான் எதுக்கு பொறாமப்பட போறேன்? நீங்கள் தான் நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே. சரோஜா மறுபடியும் இட்லி கடை போட்டுட்டா. வருமானத்துக்கும் குறைச்சல் இருக்காது, சாப்பாட்டுக்கும் குறைச்சல் இருக்காது. உன்னை பார்த்தாலே தெரியுது தின்னுட்டு தின்னுட்டு தூங்கி வாய் கொழுப்பு அதிகமாயிட்டுன்னு. வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டியோ?
எப்படி சித்தி கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லிட்டியே?
சில பேரெல்லாம் பார்த்தாலே நல்லா தெரியும்.
ஓஹோ, உங்களை மாதிரியே கண்டுபிடிச்சிருக்கிய போல இருக்கு.
வாய மூடு. இந்த சரோஜா தான் திமிரு எடுத்து போய் வீட்டை விட்டு போயிட்டா. உனக்கு என்ன கேடு? நீ அந்த வீட்டுல கிடக்க வேண்டியதானே, எதுக்கு வெளியே வந்தா?
ஏன் சித்தி நான் வெளியே வந்தா உங்களுக்கு என்ன?
எனக்கு ஒண்ணும் இல்ல, உன் மாமியார் தான் ரொம்ப கஷ்டப்படியாவே. வயசான காலத்துல வேலை செய்ய முடியலையேன்னு புலம்பியாவே.
நீங்களும் தானே வந்து ஆண்டுட்டு கிடக்குறிய, வேலை செய்ய வேண்டியதானே?
அதே உன் மாமியார் எங்களை வேலை செய்ய விட்டாதானே. அவ்வளவு வேலையும் அவியலே ஒத்தையில இழுத்து போட்டு பார்க்காவ. பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் உங்களோட சமாதானப்படுத்தி வீட்டுக்கு வர சொல்லலான்னு தான் வந்தேன். ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க. ஏய் சரோஜா, பச்சை பிள்ளைய வச்சுட்டு இப்படி கடை போட்டு எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கா? உன் வீட்டுல வந்து நீ இருக்க வேண்டியதானே?
எங்க வீட்டுல தான் யார் யாரோ வந்து இருக்கிறீங்களே, நாங்க வந்து எப்படி இருக்கிறது?
இப்ப நாங்கள் இருக்கிறது தான் உனக்கு பிரச்சனையாக்கும். நீ மட்டும் ஊன்னு சொல்லு, நாங்க இன்னைக்கே காலி பண்ணிட்டு போயிரியோம். நீங்க ரெண்டு பேரும் வந்து அந்த வீட்டுல இருங்க.
சித்தி என்ன ரொம்ப திருந்தின மாதிரி பேசுறியா எப்படி?
அது வந்து மருமக்க மருமகளை அனுப்பிட்டு நாங்க எதுக்கு அந்த வீட்டுல இருக்கணும்? எதுக்கு எங்களுக்கு அந்த கெட்ட பேரு? அதனாலதான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
இல்லையே சித்தி, ஏதோ செமைய வாங்குற மாதிரி தெரியுதே. சித்தப்பா போட்டு குமுறி விட்டாவ்ளோ?
இங்க பாரு, என் புருஷன் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. என்னைய மகாராணி மாதிரி வச்சு பாத்துக்கிட்டியாரு.
ஓ அப்படியா, மகாராணி மாதிரி பார்த்துக்கிட்டேவ்ளோ? பிறவி எதுக்கு மகாராணி இப்படி நடந்து வந்தியா? யானை மேல குதிரை மேல வர வேண்டியதானே?
உங்களை மாதிரி கஷ்டப்பட்ட வேலை பார்க்க வேற எப்படி வருது? நடந்துதான் வர வேண்டியிருக்கு.
ஓ அப்படியா, இல்லைன்னா யானையில வந்திருப்பிய.
இங்க பாரு குழந்தை, நான் யானையில வர்றது குதிரையில வர்றதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு வந்து வேலையை பார்த்துக்கிட்டு அந்த வீட்டுல ஒழுங்கா இருங்க.
சரி சித்தி, நீங்க என்னைக்கே வெளியே போயிருவிய. ராசாத்தி சித்தி அவிய மௌல எனக்கு வெளியே போவேன்.
அவியல் வேலை நீங்க தான் துரத்தணும். நீங்க ரெண்டு பேரும் இப்படி பயந்து ஓடி வந்தா அவிய ரெண்டு பேரும் யார் துரத்துவா? அங்கதான் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருப்பாவ. முதல்ல ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க, அவியலை துரத்த பாருங்க. அதுக்கு பிறகு நீங்க ரெண்டு பேருமே அங்க கடந்து கும்மி அடிச்சிட்டு சந்தோஷமா வாழுங்க. நாங்க இந்த பக்கமே வந்து எட்டி பார்க்க போறதில்ல.
இப்படிதான் பல முறை சொல்லிட்டு போறிய, பந்தடிச்ச மாதிரி இங்க ஓடி வந்துடுறிய. சரி சித்தி, இப்ப எங்கிட்ட சொன்னதை இப்படியே போய் எங்க ராசாத்தி சித்திட்ட சொல்லிருங்களா? அவிய ரெண்டு பேரும் இந்த வீட்டு மருமக அங்க வந்து வாழட்டும், நீங்க வெளியே போங்கன்னு சொல்லிருங்க. அவிய வெளியே போன நிமிஷமே நாங்க வந்துருவோம்.
ஆமா, அந்த வீட்டு மருமவ நானா இல்ல நீங்களா? என்னாலலாம் போய் எதுவும் சொல்ல முடியாது. நீங்க ரெண்டு பேரும் வந்து துரத்த பாருங்க.
சித்தி எங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஆமா, எப்பத்துல இருந்து உங்களுக்கு அவியலுக்கு சண்டையாச்சு?
சண்டை அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க நல்லா தான் இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் தான் தெருவுல வந்து இப்படி இட்லி கடை போட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, அதனால தான் சொன்னேன்.
அப்படியா? சரி சரி. ஆடு நனைதேனே ஓனாய் அழுதிச்சான், அந்த மாதிரி இருக்கு என் கண்ணுக்கு பார்க்கும்போது.
உங்களுக்கு போய் நான் நல்லது சொல்ல வந்தேன் பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிச்சுக்கிடணும்.
புத்தி எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நானே ஹெல்ப் பண்றேன் சித்தி.
என்னைய செருப்பால அடிப்பேன்னு சொல்றியோ?
இல்ல சித்தி, உங்களே இல்ல, புத்திய. நீங்க தானே வருத்தப்பட்டிய செருப்பாலே அடிச்சிருக்கணும் நீ, அதான் நான் ஹெல்ப் பண்ணலாமேன்னு கேட்டேன்.
உங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு வீடு கிடைச்சிருக்குல்ல, அதனாலதான் இவ்வளவு வாய் பேச்சும் திமிரும் இருக்கு. தெருவுல இருந்திருந்தா கொழுப்பு குறைஞ்சிருக்கும். ரெண்டு பேரும் தனித்தனி வீடு பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கீல்ல, அதான் கொழுப்பு ஓவரா கூடி போச்சு.
ஆமாமா, கொழுப்பு கூடி போச்சு. நீங்க சோறு போடுறீங்களா? பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
ஒரு நாள் இதுவும் இல்லாம நிப்பி, அப்ப வந்து பாக்கேன்டி.
எங்க இருந்து எங்க வந்து நம்மள பேசிட்டு போகுது பாரு.
நீ எதுக்கு அவிட்ட ரொம்ப பேசியாவி சத்தம் கேட்டு எதுக்கு நீ வெளியே வந்தா? இவ இந்த மாதிரி தான் பேசுவான்னு தெரியும்ல. குலைக்கிற நாய் குலைச்சிட்டு போட்டா நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க வேண்டியதானே. நீ எதுக்கு திரும்ப திரும்ப பேசி அவியல கோவம் முட்டி விடியா?
டோபமண்ட இவியட்டெல்லாம் அமைதியா போனாதான் தப்பு. நல்லா இன்னும் கொஞ்சம் கோவப்படுத்தி தான் அனுப்பியிருக்கணும். அப்பதான் இவங்களுக்கெல்லாம் அறிவு வரும். மறுபடி மறுபடி இந்த மாதிரி வம்பு இழுக்க வரமாட்டாவ.
அவிய கோவத்துல பேசினாலும் நக்கலா பேசினாலும் அவிய சொல்லியும் கொஞ்சம் நியாயம் இருக்குல்ல. நம்ம அங்கேயே இருந்து இவியல் வேலை துரத்தி விட்டுருக்கணும். நம்ம எல்லாத்தையும் அள்ளிட்டுங்க தனியா வந்தது ரொம்ப தப்பு தானே எனக்கு தோணுது.
சரி, தோணுச்சுன்னா நீ வீட்டுக்குள்ள போ, நானும் அந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேன். எப்ப பாரு சாணி எள்ளு மாடை மெயின்னு ஒரே தொல்லை. இந்த சித்திய வேலை சொல்லியிருப்பான்னு நினைக்காதங்க வந்து அழுதுட்டு போகுது. நீ இது பேசுறதெல்லாம் கண்டுக்காத, வியாபாரத்தை பண்ணு. அவிகளுக்கெல்லாம் முன்னாடி ஒரு தொழில் அதிபராக வந்து காமி.
ஆமா, ஒரு இட்லி கடை போட்டுட்டு எங்க இருந்து தொழில் அதிபரா வருது?
அப்படிலாம் பேசாத டோப்பாமண்ட. நீ நினைச்சீன்னா நீ கூட அம்பானி ஆகலாம். அதனால இட்லி தானேன்னு சீப்பா நினைக்காம பர்கர் லெவலுக்கு யோசிச்சுட்டு வில்லு, நீனும் அம்பானி ஆயிடுவா.
அம்பானி ஆவதுக்கு நான் விரும்பல, வீட்டு கஷ்டம் குறைஞ்சாலே போதும்.
நீ முயற்சி பண்றியே தவிர உனக்கு பெருசா ஆசை இல்லையே. நான்லாம் உன்ன மாதிரி இட்லி கடை ஆரம்பிக்கணும்னு நினைச்சிருந்தேன்னு வச்சுக்கியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா வரைக்கும் இட்லி கடை கொண்டு போயிருப்பேன். பல கிளைகளை ஆரம்பிச்சிருப்பேன்னு சொல்ல வரேன்.
அப்படியா? இந்த இட்லி அவிஞ்சிட்டு இருக்குல்ல, இதை எடுத்து தட்டுல அடுக்கு பாப்போம்.
அவங்க நான் போய் உன் மகன் முழிச்சிட்டானு பார்த்துட்டு வந்துடுறேன்.
வாய் மட்டும் தான், வேற ஒன்னத்துக்கு ஆகும்டா.
ராசத்தியக்கா, ராசத்தியக்கா, ராசத்தியக்கா. என்ன செல்லம்மா? ஏக்கா, நான் இப்ப எங்க போய் யாரை பார்த்துட்டு வரேன் தெரியுமா? யாரை பார்த்துட்டு வரா? சினிமா நடிகர் யாரையும் பார்த்துட்டு வந்தியோ? அதெல்லாம் இல்லக்கா, குழந்தைய அந்த சரோஜாவையும் தான் பார்த்துட்டு வந்தேன். அப்படியா? அவ்வளவு வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சுட்டா? ஆமாக்கா, கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி செல்லம்மா? ஏக்கா, இந்த ஊருக்குள்ள 4 பேர்ட்ட விசாரிச்சேன், அவியலே வீடு எங்க இருக்குன்னு சொல்லிட்டாவ. சரி போய் பார்த்துட்டு வருவோன்னு போனேனா, போன இடத்துல எனக்கு பயங்கர சாக்குக்கா. ஏன் செல்லம்மா என்னாச்சு? அந்த சரோஜா இருக்காளே, அவ பழைய மாதிரி தெருவுல இட்லி கடை ஆரம்பிச்சிட்டாக்கா. என்னது இட்லி கடை ஆரம்பிச்சிட்டாளா?
ஆமாக்கா, நான் கஞ்சிக்கே வழி இல்லாம கிடப்பாளுவேன்னு நினைச்சேன். நீ என்னடானா இட்லி கடை ஆரம்பிச்சுட்டான்னு சொல்லியா? அதுக்கு எப்படி அவளுக்கு பணம் வந்துச்சு? ஏக்கா, சிம்பிளா எப்பவுமே வீட்டு முன்னாடி போடுவா தெரியுமா, அந்த மாதிரி தான் இட்லி கடை போட்டிருக்கா. செல்லம்மா, சிம்பிளாவோ பெருசாவோ, ஆனா இட்லி கடை போட்டால எப்படி ஆரம்பிச்சிருப்பா? அவ புருஷனுக்கு தினம் கூலி மட்டும்தான், அதை வச்சு எப்படி அவளால இட்லி கடை ஆரம்பிக்க முடியும்? ஏக்கா, யாருக்கிட்டயாவது கடனை உடனே வாங்கி ஆரம்பிச்சிருப்பாளா இருக்கும். உங்களுக்கு தான் அவளை பத்தி தெரியும்ல. அவ அம்மா வீட்டுல இருக்கும் போதே தெருவுல இட்லி கடை போட்டுட்டு இருந்தா. அப்புறம் ஹோட்டல் ஆரம்பிச்சா. மாசமானதுல இருந்து ஹோட்டலை இழுத்து மூடியாச்சு. இப்ப மறுபடியும் தெருவுக்கே வந்துட்டாக்கா. செல்லம்மா, அவ மறுபடியும் கடை போட ஆரம்பிச்சா பெரிய ஆள் ஆயிருவா. அவ கடை போடுறதே எப்படியாவது கெடுத்து விடணும் செல்லம்மா. ஏக்கா, இந்த வீட்ல இருக்கும் போதே அவளை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல. இப்ப அவ வேற வீட்ல இருக்கா, அதுவும் வாடகை வீட்ல இருக்கா. அவளை நம்மளால என்னக்கா பண்ண முடியும்? செல்லம்மா, ஏதாவது பண்ணணும். அவளை இதுக்கு மேல கடை போட விடவே கூடாது. ஆமா, எங்க கடை போட்டிருக்கா? ஏக்கா, சரோஜா இருக்கிறது வேற வீடா. அந்த குழந்தை வாடகைக்கு வீடு பார்த்திருக்கா பத்தியலா? அந்த வீட்டு முன்னாடி தான் இந்த சரோஜா இட்லி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா. அப்படியா? ஆமாக்கா, சரோஜா பிள்ளைய குழந்தை பாத்துக்கிடியாலாம். அதனால குழந்தைய வீட்டுக்குள்ள படுக்க வச்சுட்டு இவ இட்லி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் வியாபாரத்தை ஆரம்பிச்சிருப்பான்னு நினைக்கேன். ஆட்கள் போக ஆரம்பிச்சிட்டோ. ஏக்கா, டேஸ்டே இல்லைனாலே இந்த ஊர் ஜனங்க ஃபுல்லா ஹோட்டல்ல போய் விழும். அந்த சரோஜா சமையலை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, நல்லா டேஸ்டா செய்வா. எப்படி இருந்தாலும் அவளுக்கு வியாபாரம் நடந்துருக்கா. ஏன்னா கை பக்குவம் அந்த மாதிரி. ஓஹோ, அந்த டேஸ்ட்டை வச்சுதான் இவ ஆட்களை பிடிச்சிட்டு இருக்காளோ. அதை எப்படியாவது கெடுக்கணும் செல்லம்மா. எப்படிக்கா? நான் உனக்கு ஒரு ஐடியா தரேன், அதே மாதிரி செஞ்சிரு. அதுக்கப்புறம் அவகிட்ட யாருமே இட்லி வாங்க மாட்டாவ. என்ன ஐடியாக்கா?